தே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து எட்டாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். அச்சோ அச்சோ பருவம். பாசுரம் இப்படி இருக்கு. செங்கமலப்பூவில் தேன் உண்ணும் வண்டே போல் பங்கிகள் வந்து உன் பவளவாய் மொய்ப்ப சங்கு வில்வாள் தண்டு சக்கரமேந்திய அங்கைகளாலே வந்து அச்சோ அச்சோ ஆரத்தழுவா வந்து அச்சோ அச்சோ. செங்கமலப்பூவில் தேன் உண்ணும் வண்டே போல் பங்கிகள் வந்து உன் பவளவாய் மொய்ப்ப சங்கு வில்வாள் தண்டு சக்கரமேந்திய அங்கைகளாலே வந்து அச்சோ அச்சோ ஆரத்தழுவா வந்து அச்சோ அச்சோ. கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. செங்கமலப்பூ, தாமரைப்பூ, அதில் வண்டுகள் மொய்க்கின்றன. எப்படி தேன் உண்டும் வண்டே போல் அப்படின்னா தேனை குடிக்க வந்த வண்டுகள் அந்த செங்கமல பூவை மொய்த்து கொண்டிருக்கின்றன. இந்த கற்பனை பண்ணி இது எப்படி இருக்குன்னா, பங்கிகள் வந்து உன் பவளவாய் மொய்ப்ப, பெருமாளுடைய குழந்தையோட கண்ணன், குழந்தை கண்ணனுடைய பவளவாய், பவளம் போன்ற சிவந்த வாய், அதில் கண்ணனுடைய நெற்றியிலிருந்து இந்த முடிக்கற்றைகள் வந்து அந்த வாய் மேலே படிஞ்சிருக்கு, மேலேருந்து கீழே விழுந்திருக்கு. அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த பங்கிகள் அப்படிங்கிறது இந்த பெருமானுடைய குழற்கற்றைகள், ரோமக்கற்றைகள் வந்து வாயில் அந்த பக்கம் விழுந்திருக்கு, அப்படி முன்பக்கம். இது எப்படி இருக்குன்னா, செங்கமலப்பூவில் தேன் உண்ணும் வண்டே போல், செங்கமலப்பூவில் தேன்கள் தேனை உண்ண வந்த வண்டுகள் போல் இருக்கின்றன இந்த காட்சி அப்படின்னு சொல்கிறார். உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியுது. மேற்கொண்டு சொல்கிறார், சங்கு வில்வாள் தண்டு சக்கரம் ஏந்திய பெருமானுடைய பஞ்சாயுதத்தையும் ஐந்து ஐம்படைகளையும் சொல்லிவிட்டார். என்ன சொல்லியிருக்கார்? சக் சங்கு சொல்லிவிட்டார். பாஞ்சஜன்யம் என்கிற சங்கு, சார்ங்கம் என்னும் வில், நாந்தகம் என்னும் வில், நாந்தகம் என்னும் வாள், கோமோதகி என்கிற கதை, சக்கரம், சுதர்சனம் என்கிற சக்கரம் ஏந்திய அந்த கைகளாலே, அங்கைகளாலே, அழகான கைகளாலே வந்து அச்சோ அச்சோ அணைத்து கொள்வா என்னை ஆரத்தழுவா வந்து அச்சோ அச்சோ வந்து ஆரத்தழுவாய் அச்சோ அச்சோ இப்படி சொல்கிறார். படிக்கலாம் நினைக்கிறேன், அர்த்தமாயிருக்கு பாசுரம். செங்கமலப்பூவில் தேன் உண்டும் வண்டே போல் பங்கிகள் வந்து உன் பவளவாய் மொய்ப்ப சங்கு வில் வாள் தண்டு சக்கரமேந்திய அங்கைகளாலே வந்து அச்சோ அச்சோ ஆரத்தழுவா வந்து அச்சோ அச்சோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.